To Raja BOTANY PERIOD. நம்ம இது வரைக்கும் ஃபஸ்ட் லெசன் 12th பார்த்துட்ருக்கோம். ப்ரீ ஃபெர்டிலைசேஷன் சேஞ்சஸ் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாபிக் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். TS of mature anther, முதிர்ந்த மகரந்த பையோட குறுக்கு வெட்டு தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். இப்போ TS of mature anther அப்படிங்கிறதுல ஒரு மூணு இது இருக்குதுங்க. மூணு பார்ட்ஸாக நான் பிரிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று வந்து anthercavity, ரெண்டாவது வந்து antherwall, மூணாவது வந்து கனெக்டிவ். தமிழ் என்ன? மகரந்த அறை, மகரந்த சுவர், இணைப்பு திசு. இணைப்பு திசு. இதில் ஃபர்ஸ்ட் எது? Anthercavity. Anther கேவிட்டினா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு இந்த மாதிரி பைலோப்புடு போடுறோன்னு வச்சுக்கோங்க. சரியா? இது இந்த இடம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து என்னது? Anthercavity. இதுதான் வந்து anthercavity. இதை சுற்றி இருக்கு இல்லையா, இது வந்து antherwall. இது வந்து என்னது? antherwall. அதாவது மகரந்த அறை, மகரந்த சுவர். மகரந்த அறையை சுற்றி இருக்கிறது வந்து மகரந்த சுவர். இது என்ன? இதில் ரெண்டு பாயிண்ட் முக்கியம். ஒன்று வந்து பைலோப்புடு, இரு மடல் அல்லது இரு உடைய இருப்பை. இது வந்து ஒன்று, இது வந்து ஒன்று. இப்போ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அறை இருக்குது. இது ஒரு சாம்பர், இது ஒரு சாம்பர், இது ஒரு சாம்பர், இது ஒரு chamber. Tetra sporangiate, tetra sporangiate. Mature anther அப்படின்னாலே டெட்ரா ஸ்பொராஞ்சியேட். பை, அதாவது பைலோப்புடு பைத்திகஸ், பைலோப்புடு பைத்திகஸ், இரு மடலுடைய இரு பை உடையது. இதில் நான்கு வித்தகம் அப்படிங்கிற மாதிரி தமிழில் சொல்லிடுறோம்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுற்றி இருக்கிறதா என்னது? இதில் மகரந்த சுவர். மகரந்த சுவர் அப்படிங்கிறது நாலு தான் பிரிச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. Anther wall will be classified and divided into 4 layers. நாலு தான் பிரிச்சிடும். ஒன்று வந்து என்னது? எபிடெர்மிஸ், தமிழில் புறத்தோல். ரெண்டாவது வந்து என்னது? endothecium, தமிழில் endothecium தான். மிடில் லேயர்ஸ், இடையடுக்கு. Tapetum, Tapetum தான். இதனாலே அவுட்டர். இப்போ இது ஃபஸ்ட் லேயர்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி போடுறேன், ஃபஸ்ட் லேயர், சிங்கிள் லேயர். இதோட இது என்ன? புறத்தோலோட ஃபங்க்ஷன் என்ன? உள்ள உள்ளதை பாதுகாக்கிறது, உள்ள உள்ளதை பாதுகாக்கிறது, ப்ரொடெக்ஷன், கிவ்ஸ் the protection. இப்போ நிறைய இங்கே என்ன இருக்கும்? மைக்ரோஸ்போர் மதர் செல்லு இதெல்லாம் இருக்குது. இதில் இருந்தால் அந்த நுண் வித்துக்கள் இதெல்லாம் வரப்போகுது, மெச்சூர் ஆகி வரப்போகுதுங்க. அப்போ அது டிவிஷன் ஆக ஆக இந்த இதில் என்ன ஆகும்னா ரிப்பீட்டட் ஆன்டிக்ளைனல் டிவிஷன். ரிப்பீட்டட் ஒரு செல் இருக்குன்னா இந்த மாதிரி டிவிஷன் நடக்குது, ஆன்டிக்ளைனல் டிவிஷன். இது மாதிரி நடந்து உள்ள உள்ளதை பாதுகாக்குது. அதுக்கப்புறம் உள்ளது என்னது? endothecium. endothecium எங்க இருக்கு? எபிடமிஸ்க்கு உள்ள இருக்கிற லேயர் தான் என்னது? செகண்ட் லேயர் தான் என்னது? endothecium. அப்போ எண்டோதீசியத்தில் டேஞ்சென்டியல் வால்ஸில், அதான் இதுதான் டேஞ்சென்டியல் வால்ஸ், இதில் பேண்ட்ஸ் வருது, அதான் டெபாசிட் ஆகுது. என்னது? ஆல்ஃபா குளுக்கோஸ், அப்படி இல்லைன்னா லிக்னின், அப்படி இல்லைன்னா லிக்னின் வந்து டெபாசிட் ஆகுது. அடுத்த பாயிண்ட் என்ன? ஹைக்ராஸ்கோபிக். ஹைக்ராஸ்கோபிக் நீரை உரியிறது, தண்ணி, வாட்டர் லவ்விங் அப்படிங்கிறத என்னது? ஹைக்ராஸ்கோபிக். இந்த இடத்துல இந்த ரெண்டு ஸ்பொராஞ்சியமும் சந்திக்கிற இடத்துல, வித்தகமும் சந்திக்கிற இடத்துல என்ன இல்லை? இந்த endothecium வந்து டெபாசிட் ஆகலை. அப்போ இந்த இடத்துக்கு பேர் தான் என்னது? stromium. இந்த இடத்துக்கு பேர் தான் என்னது? stromium. கொஸ்டின் கண்டிப்பாக கேட்குற கேள்வி, தமிழ்லையும் stromium தான். stromium எங்க இருக்கு? அந்த நான்கு வித்தகம் இருக்கு இல்லையா? டெட்ரா ஸ்பொராஞ்சியம். இது ஒரு ஸ்பொராஞ்சியா, இது ஒரு ஸ்பொராஞ்சியா, இது ஒரு ஸ்பொராஞ்சியா அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்பொராஞ்சியத்துக்கும் நடுவில் கனெக்ட் பண்ணுற இடத்துல எது இல்லை? எது இல்லை? endothecium அங்கே வந்து இல்லை. அதனால அதுக்கு பேர் என்னது? stromium பேர். இது எதில் யூஸ் ஆகும் அப்படின்னா இந்த போலன்ஸ் எல்லாம் நல்லா மெச்சூர் ஆகி இதுலேருந்து டெகிஸ்ட் அவுட் ஆகணும் இல்லையா, வெளியே வரணும் இல்லையா, அப்போ வந்து இது யூஸ் ஆகும். அப்போ வந்து இது யூஸ் ஆகும். அடுத்த லேயர் என்ன சொல்லியிருக்கேன்? மிடில் லேயர்ஸ், இடை அடுக்கு. இது வந்து 2 to 3 layers, 2 to 3 layers வச்சுக்கோங்க. 2 to 3 layers. இப்போ இதுக்கு அடுத்து ஒரு 2 to 3 layers வந்து மிடில் லேயர்ஸு. இது வந்து ஆக்சுவலாக எஃபிமரைல்ஸ். எஃபிமரைல்ஸ்னால் ரொம்ப குறுகிய காலம் இருக்கக்கூடியது. எஃபிமரைல் ஷார்ட் லிவிங். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப கம்மியான பீரியட் தான் இந்த இடையடுக்குகள் இருக்குது. இதுக்கு அடுத்து உள்ளது கடைசி லேயர். இந்த ஆந்தர்வாலோட நாலாவது தான் என்னது? Tapetum. நாலாவது தான் என்னது? Tapetum. இந்த டப்பீட்டத்தை 5 மார்க் கொஸ்டின்ல 5 மார்க் கேள்வியில் கேட்கலாம். ஒரு 5 பாயிண்ட் இருக்கு. சரியா? இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா dual in origin, dual role கேள்விப்பட்டிருப்போம். டூயல் ரோல், ரெட்டை வேஷம் போடுறாரு அப்படின்னு போல. அப்போ இதில் டூயல்னா ரெண்டு இடத்துல இருந்து இது என்ன ஆகுது? ஃபார்ம் ஆகுது. ஒன்று இந்த அவுட்டர் ரீஜன்லேருந்து ஃபார்ம் ஆகுது. ரெண்டாவது இங்கே பார்த்துருக்கோம் இல்லையா, கனெக்டிவ் இணைப்பு திசு. இந்த இணைப்பு திசு இந்த இடத்துல இருக்கு.
இந்த இணைப்பு திசு இந்த இடத்துல இருக்கு. சரியா? ரெண்டு இரு பை அல்லது இரு மடல் சொன்னோம்ல, இது ஒரு லோப், இது ஒரு லோப் சொன்னோம்ல, ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதா என்னது? இணைப்பு திசு. இந்த இது வந்து stromium, இங்கே உள்ளது இணைப்பு திசு. சரியா? இதில் Tapetum டூ இங்கே இணைப்பு திசுவோட வேலையே இந்த டப்பீட்டத்தை ஃபார்ம் பண்ணுறது தான். அப்போ மேலே அவுட்டர் ரீஜன்லேருந்தும் Tapetum ஃபார்ம் ஆகுது, இணைப்பு கனெக்டிவ் டிஷ்யூலேருந்தும் என்ன ஆகுது? Tapetum வந்து ஃபார்ம் ஆகுது. அதனால தான் அதுக்கு பேர் என்ன? Dual in origin. அதுக்கப்புறம் செகண்ட் பாயிண்ட் என்ன? நொரிசஸ் கிவ்ஸ் நியூட்ரிஷன். இதுக்கு வளர்றதுக்கு மற்ற உள்ள உள்ள பொருட்கள் வளர்றதுக்கு தேவையான உணவை கொடுக்கறது எதோட வேலை? டப்பீட்டத்தோட வேலை. It's nutritive tissue. It's a nutritive tissue, give nutrition to the sporogenous tissue, microspore mother cell. Microspore அதாவது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? வளரும் வித்து உருவாக்க செல்கள், அதுக்கப்புறம் நுண் வித்து தாய் செல்கள், நுண் வித்துக்கள், microspores. So sporogenous tissue, microspore mother cell, மைக்ரோஸ்போருக்கு தேவையான நியூட்ரிஷனை கொடுக்கறது நொரிசல்ஸ்னா நியூட்ரிஷன் கொடுக்கறது எது? Tapetum. மூணாவது பாயிண்ட் வந்து டப்பீட்டத்தில் உள்ள அந்த செல்ஸ் வந்து யூனிநியூக்ளியேட்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நிறைய நியூக்ளியஸ் இருந்தால் அந்த பாலிப்ளாய்டு பாலிமியா. அதுக்கப்புறம் which contributes wall materials for sporopollenin, pollen kits, number of proteins control the incompatibility. Incompatibility அதாவது இது வந்து எதெல்லாம் கொடுக்குதான்? சுவருக்கு தேவையான அந்த வால் மெட்டீரியல்ஸை கொடுக்குதான், ஸ்போரோபொலினினை கொடுக்குதான், போலன் கிட் கொடுக்குதான், ஒரு சில புரோட்டீன் புரதங்களை என்ன பண்ணுதான்? நம்பர் ஆஃப் புரதங்களை உற்பத்தி பண்ண கண்ட்ரோல் பண்ணுது. என்ன கண்ட்ரோல் பண்ணுது? ஒவ்வாமை, இன்கம்பேட்டபிலிட்டியை கண்ட்ரோல் பண்ணுது. இது அது மட்டும் இல்லை, அஞ்சாவது பாயிண்ட் என்ன வந்துடும்? Which controls the fertility or sterility of microspore. அந்த நுண்வித்துக்களோட உயிர்ப்புத்தன்மை அல்லது மலட்டுத்தன்மையை கண்ட்ரோல் பண்ணுறதும் எதுதான்? இந்த Tapetum தான். அப்போ Tapetum ஒரு 5 மார்க் கொஸ்டின். இது வரைக்கும் பார்த்ததுல ஃபஸ்ட்டு 2 மார்க் வந்து stromium. Stromium எங்கே இருக்குது? எண்டோதீசியத்தில் இருக்குது. எப்படியும் கேட்கலாம். ஆந்தர்வாலோட லேயர்ஸ் என்னன்னு கூட 2 மார்க்கில் கேட்கலாம். அப்படி கேட்டால் ரொம்ப ஈஸி. என்னது? நாலே நாலு point, epidermis, endothecium, middle layers, டப்பீட்டம்னு எழுதிட போகிறோம். ஸ்பெசிஃபிக்காக கேட்கணும்னா stromium கேட்கலாம். அப்படி இல்லை 5 மார்க்கில் கேட்கணும்னா Tapetum அப்படிங்கிறத பற்றி ஷார்ட் நோட்ஸ் கேட்கலாம். சரியா?